முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது.
சொல்கிறேன் வெள்
இந்த வெள்ளப்பத்திரிகை என்று சொல்கிறோம், ஆனால் உண்மையில் அது வெள்ளப்பத்திரிகை அல்ல, அது ஒரு கருப்பு பத்திரிகை. முந்நூறு மில்லியன் ரூபாய்க்கு வித்திருக்கிறார்கள். அது சட்டவிரோதமாக.
நான் சொல்கிறேன்.
புத்திஜீவிகளுடைய பங்கேற்பு தான் இவ்வாறான போராட்டங்களை இன்னும் மெழுகூட்டும் என்பதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான ஒரு.
ம் ம் என்ற ஒரு முக்கியமான காலத்திலையும்
அவர் மட்டும் அல்ல, அவருடைய அந்த காலத்தில் சயித் பிரேமதாசா இருந்தார் தானே, இப்போ இருக்கிற சயித் பிரேமதாசாவின் தந்தையான பிரேமதாசாவும் காரிப்பட்டு வருவார்.
ம் அதுதான் நீ மைக் ஆஃப் பண்ணாலும் அப்புறம் நான் பேசிட்டே இருப்பேனா?
அவர் காய்ச்சி கொண்டிருப்பார்.
வணக்கம் Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன்.
இன்று பல தகவல்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம்.
அதில் முக்கியமாக ரணில் விக்ரம முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது.
என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான அனுலா சைந்தியை வெறும்
முந்நூறு மில்லியன் ரூபாய்க்கு வித்திருக்கிறார்கள். அது சட்டவிரோதமாக வித்திருக்கிறார்கள் என்று அவர் மீது ஒரு குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது.
யார் குற்றம் சாட்டியிருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா, மிகிந்தலையனுடைய விகாராதிபதி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இது வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இது தொடர்பான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று தான் நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். கிட்டத்தட்ட கைது நடவடிக்கை சம்பந்தமாக தான் சொல்லியிருக்கிறார்.
அது அது பார்த்தாம அவரோட அன்றைய காலத்தில் இருந்த முக்கியமான அமைச்சர்கள் மேலும் தொல்பொருள் ஆய்வாளர்கள் என்று பல மீ பல பேர் மீது அவர் குற்றம் சாட்டி வழக்கு தொடுத்திருக்கிறார். இதுக்கான நியாயம் நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருக்கிறார்.
அது அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இந்த யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டதுக்கு பிரதான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போது ஆட்சியில் இருந்த ஜி ஆர் ஜெயவர்தன காலத்திலையும்
அவர் மட்டும் அல்ல, அவருடைய அந்த காலத்தில் சயித் பிரேமதாசா இருந்தார் தானே, இப்போ இருக்கிற சயித் பிரேமதாசாவின் தந்தையான பிரேமதாசாவும் காரணம் என்று ஒருவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
யார் என்று பார்த்தால் எமது தலைமுறை கட்சியின் தலைவர் கருணாநிதி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
யார் கரண் ம்
சயித் பிரேமதாசாவின் தந்தையும் இதுக்கு உடந்தை என்ற ரீதியில் அவருடைய தன்னுடைய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
இது பாருங்க, இந்த குற்றச்சாட்டு இப்போ பெரிதும் அடிபடுற பேர் யார்ட்டு பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கே அவருடைய பேர் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பு ஜூலை கலவரம் மற்றும் இந்த நூலகம் எரிக்கப்பட்டதற்கான பல காரணங்கள் தொடர்பாக பேசப்படுது ரணில் விக்ரமசிங்கோட பேர் தான் பேசப்படுது. அந்த வகையில் பிமல் ரத்நாயக் அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு விடயம் தொடர்பாக பா பார்க்க இந்த வெள்ளை பத்திரிகை சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்கிறார். வெள்
இந்த வெள்ளை பத்திரிகை என்று சொல்கிறோம், ஆனால் உண்மையில் அது வெள்ளை பத்திரிகை அல்ல, அது ஒரு கருப்பு பத்திரிகை. இந்த இன அழிப்பு சார்ந்த விடயங்கள், கருப்பு ஜூலை மற்ற வன்முறைக்கான செயற்பாடுகளுக்கெல்லாம் எது காரணம், மூல நூலக எரிப்புக்கு முக்கியமாக காரணம் என்பது இந்த வெள்ளை பத்திரிகை தான்.
அது ஒரு நூலகம் எரிப்பு. அந்த நேரத்தில் அமைச்சரவையில் ரணில் விக்ரமசிங்கே இருந்தார். அந்த மந்திர ஆலோசனை அந்த கூட்டங்களில் வந்து ரணில் விக்ரமசிங்கே ஒரு முக்கிய நபராக இருந்திருக்கின்றார். அவரும் அது தொடர்பான விடயங்களில் சம்மந்தப்பட்டிருக்கார். இப்போ அந்த இப்போ கூட அந்த வெள்ளை பத்திரிகை என்ற பேரை கேட்க எங்களுக்கு பயம்தான் வருகின்றது என்கின்ற பொருள்பட யார் சொல்கிறார் பார்த்தீங்கன்னா பிமல் ரத்நாயக் அவர்கள் பேசியிருக்கார்.
விமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
உண்மையிலேயே
யார்? ஆனால் இங்கே தான் ஒரு முக்கியமான கேள்வி, இவர்கள் குற்றத்தை சாட்டுறார்கள் தவிர நட நடவடிக்கை எடுக்கிறார்கள் இல்லையா? அதிகாரம் யார்கிட்ட கையில் இருக்கு? உங்களோட கையில தான் இருக்கு. அப்போ இதெல்லாம் எதிர்கட்சி நீங்கள் எதிர்கட்சியாக இருக்க கேட்க வேண்டிய கேள்விகள் இப்போ ஆளுங்கட்சியாக வந்து கேள்வியை தான் கேட்கிறீர்கள்.
ஆளும் கட்சியாக இருப்ப கேள்வி கேட்போம், எதிர்கட்சியாக இருக்க கேள்வி கேட்போம், நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என்கிற நட நடைமுறை தான் பேரு.
கேள்வி கேட்போம்.
அது
நேற்று கூட ஒரு பார்லமென்றத்தில் ஒரு பெம்பல் ஒரு ஜோக்குன்றது கூட சொல்லலாம். எதிர்கட்சியார்கள் கேள்வி கேட்கும் பொழுது சபாநாயகர் மைக் ஓப்பன்றார், எதிர்கட்சியார்கள் கேள்வி கேட்கும் பொழுதுதான் உங்களுடைய நேரம் வீணடிக்கப்படுகிறதா என்ற ஒரு கூச்சல் எழுந்திருந்தது.
அது குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான பல முக்கியமான விடயங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து முஜிபுர் ரஹ்மான்
எழுப்பிய கேள்வி, அவர் கேள்வி எழுப்பும் போது அவருடைய மைக் ஆஃப் பண்ணப்படுகிறது. அப்போ இது தொடர்பாக எதிர்கட்சியின கூச்சல் இடும்போது பிமல் ரத்நாயக் அவர் சொல்றார் என்னென்னா, எதிர்கட்சிகளுடைய அந்த விரட்டல் உருட்டலுக்கு பயப்பட மாட்டோம் என்று
பயப்பட மாட்டோம், பயப்பட வேண்டாம் என்று சபாநாயகரையும் சொல்லியிருக்கிறார்.
சபாநாயகரையும் சொல்றார். அப்ப
அது மட்டும் இல்லாமல் இது எங்கே எப்போ நடந்துட்டு வந்து ஹரிணி அமரசூரிய அவர்கள் இதுக்கு பதில் சொல்லணும், பதில் வழங்கணும் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு இடையில வாக்குவாதம் நடந்து கொண்டு கேட்க
ஒரு பெரிய வாக்கும வாக்குவாதம் நடைபெற்றிருந்தது. இந்த சூழ்நிலையில தான் மைக் ஓப்பன் அந்த இது ஒரு அராஜகமான ஒரு ரீதியில் செல்கிறது என்று எதிர்கட்சியினர் குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள்.
இவர்களுக்கெல்லாம் வாயை மூடுங்கள், நான் பேசின அப்புறம் நீங்க பேசுகிறேன்னு சொல்பவர்கள் மேலதான் கருணை வரும் நினைக்கிறேன்.
கருணை வரும். யா, இதுக்கு எங்களுடைய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களாம் சரிப்பட்டு வருவார்.
அதுதான் நீ மைக் ஆஃப் பண்ணாலும் அப்புறம் நான் பேசிட்டே இருப்பேனா?
அவர் காய்ச்சி கொண்டிருப்பார். அது அவர்கள் போன்றவர்கள் தான் இவர்களுக்கு தேவையா என்று
நேற்றும் கூட ஒரு நகைச்சுவையான சம்பவம் நடந்தது. என்ன சொல்ற ரஜீவன் அவர்களுடைய சம்பவம்.
என்ன இவர் ரஜீவன் எம்பி ரஜீவன் அவர்கள் மாட்டி விட்டுட்டார்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். என்ன பார்த்தீங்கன்னா, என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஆசிரியர்கள் சில பேர் நடந்து கொள்கிற விதம் வந்து தவறாக இருக்குன்னு சில மாணவர்கள் கம்ப்ளைண்ட்ஸ், அதாவது வந்து சில முறைப்பாடுகளை பேசினாங்க. அன்றைக்கு கூட ஒரு மாணவியோட காய்ச்சல் ஒரு பெண்கள் பாடசாலையில் வந்து ஆசிரியர் உனக்கு ஒன்றுமே தெரியான்னு சில மாணவர்களை பேசுகிறாங்க.
உண்மையிலேயே இப்படி ஒரு ஆசிரியர் கூற முடியாது. ஏனென்றால் இது ஒரு சரியான கண்டனத்துக்குரிய விடயம், சமூக ரீதியாலும் சரி சட்ட ரீதியாலும் சரி. அப்போ சிறுவர் உரிமைகள் என்று நாலு விடயம் இருக்குது. அது என்ன முக்கியமாக உரிமைகள் இருக்குது, அதை நாலு வகைப்படுத்தலாம்.
ஒன்று வந்து பாதுகாப்பு, மேம்பாடு, பங்கேற்பு, அது மட்டும் இல்லாமல் உயிர் வாழ்தல்.
ம் ம் உயிர் வாழுதல் போன்ற உரிமைகள் இருக்கு. இந்த நாலு வகையான உரிமைகளை மீறுகின்ற செயற்பாடு தான் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை மாணவனோ மாணவியை பார்த்து இவ்வாறு கதைப்பது. வாய்மொழி ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ எந்த ஒரு மாணவனை துன்புறுத்த முடியாது.
உண்மையாக அன்றைய கரிய கரிய கைடன்ஸ்லேருந்து ஒரு சார் வந்தார் என்னென்னு சொல்லலாம். இப்போ ஒரு மாணவன் கணக்கு செய்கிறார் இல்லை, ஏதோ ஒன்று செய்கிறார் இல்லைன்னா டக்குன்னு அந்த மாணவர்களுக்கு என்ன செய்யணும், உனக்கு இது வரும், ஆனால் நீ பஞ்சியில் செய்கிறா இல்லை, உன்னால் ஏழும் கொஞ்சம் ட்ரை பண்ணிப்பார்.
உண்மையில இவ்வாறு இவ்வாறு தான் வரவேற்க வேண்டும்.
ஆ
இப்போ உன்னால் இது முடியாது, செய்யாதே, இயலாதுன்னு சொல்வது வந்து அவர்கள் பிள்ளைகளுடைய மேம்பாடு அல்லது பங்கேற்பு ரீதியான பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயற்பாடு. சில இடங்களில் சில ஆசிரியர்கள் மாதிரி வந்து நீதிபதியாக செயற்படுகிறார்கள், கவுன்சிலராக மாற்றமடைகிறார்கள், இராணுவம், போலீஸ், சில பேர் மிளச்சத்தனம் மிளச்சர்களாகவும் மாற்றமடைகிறார்கள் சில ஆசிரியர்கள்.
ம் எல்லா வேலையும் அவர்களே செய்கிறாங்க.
இவ்வாறு சில ஆசிரியர்கள் செய்வதனால் ஒரு நல்லெண்ணத்துடன் தொண்டா தொண்டு ரீதியாக சேவையாற்றுகின்ற ஆசிரியர்கள் கூட கெட்ட பேர் ஏற்படுகிறது.
இது ஆசிரியர்களை மட்டும் கிடையாது, பேரண்ட்ஸ் கூட அண்டைக்கு ஒரு பிள்ளையை கண்டிச்சுறாங்கன்னா குடும்பமாக கிளம்பி போயிட்டாங்க.
குடும்பமாக போயிட்டு ஒரு காணொலியில் பார்க்குற குடும்பமாக போகிற சம் குடும்பம் இல்லை சமூகமாக போய் நீ என்னென்னு எங்கட பிள்ளைகள் கடிப்ப, நீ எங்கேருந்து வந்த, நீ
சமூகம் போய் வீதி நான் பார்க்குறேன்.
வீடியோ வீடியோ ஒரு ஆசிரியர் வீடியோ எடுக்க சொன்னா, நீ என்ன வீடியோ எடுக்கிறியா, நீ அது பெரிய ஆளா, எடு பாப்பா, நான் நான் பார்த்துக்கொள்கிறேன். அதை அந்த அந்த மாதிரி ஆசிரியர்களை சில பெற்றோர் வந்து தவறான முறையில் கூட அணுகிறார்கள். அப்போ ஒரு ஆசிரியர் சரி சரியாக நடந்தாரோ கெட்டதாக நடந்தாரோ அதை தாண்டி சமூகம் வந்து அந்த ஆசிரியரை எவ்வாறு அணுகிறது, தன்னுடைய பிற பிள்ளைகளுடைய பிரச்சனை தொடர்பாக ஆசிரியரை எவ்வாறு கேள்வி கேட்கிறது, அந்த முறைமை ஒன்று இருக்குத்தானே, அந்த முறைமையையும் கவனத்தில் கொள்ளணும்.
ம்
இது இந்த காணொலியை பார்க்கின்ற வெளியிடத்து ஒரு ஆசிரியர் அந்த பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு பட்டால் அவர் செல்வாரா, பயம் பெருமா இல்லையா?
பயம் வருமா இல்லையா?
அந்த ஆசிரியர் அங்கு போவாரா, போகக்கூடிய கூடிய சாத்தியப்பாடு இருக்கா? அவர் கேட்கலாம், இந்த பாடசாலை இவ்வாறு பிரச்சனை இருக்கு, நான் போக மாட்டேன் என்ற ரீதியில் கூட அவருக்கு அவருக்கு அந்த ஆசிரியர் கூறுவது கூட சரியான விடயம் தானே.
இல்லை. ம் அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, குரலற்றவர்களின் குரல் அமைப்பில் வந்து ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அதாவது வந்து விடுதலை விருட்சத்துக்கான விடுதலை விருட்சத்துக்கான பெருநீர் என்ற நீர் சேகரிப்பு திட்டம் என்ற ஒரு விடயம் நடந்தது.
நேற்றைய தினம் முக்கியமாக நேற்றைய தினம் அதோட ஒரு நூல் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த நூலின் மகத்துவம் என்னென்றால், சதீஷ் என்பவர் வந்து சிறைச்சாலையில் அரசியல் கைதியாக இருக்கும் பொழுது எழுதிய நூல்.
சைசன் துருவேறிய கைவிலங்கு என்கின்ற பொருளில் அந்த
அந்த நூலை வெளியிட்டிருந்தார்கள். அதற்கு முக்கியமாக பல அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் சிவில் அமைப்பாளர்கள், யாழ் பல்கலைக்கழகத்தை சார்ந்த புத்திஜீவிகள் கூட கலந்து கொண்டிருந்தார்கள்.
பல குறிப்பாக இது கலைத்துறையினுடைய பீடாதிபதி வைத்தியலாநிதி ரவுராம் அவர்களும் வந்திருந்தார்.
ரகுராம்
ஆகவே ம்
கலந்து கலந்து கொண்டு அந்த ஆய்வு ஆய்வு நூல் ஆய்வு உரையை மாற்றியிருந்தார்.
மாற்றியிருந்தார். இப்படியாக பல விஷயங்கள் தொடர்ந்து
முக்கியமாக இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னென்று பார்த்தால், கடந்த காலங்களில் நல்லாட்சி காலமாக இருந்தாலும் சரி, ரணில் மற்ற கோத்தபாய மற்ற மஹிந்த மஹிந்தா காலத்தில் வந்து இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற பேராசிரியர்கள், துணைவேந்தர்கள் வந்து இவ்வாறான நிகழ்வில் பங்கேற்பது வந்து கிட்டத்தட்ட மறைமுகமாக தடை செய்யப்பட்டிருந்தது.
ம் தடை செய்யப்பட்டிருந்தது.
ஒரு பேராசிரியர், ஒரு துண் முன்னாள் துணைவேந்தர் ஒருவர் பதவியிலிருந்து கூட நீக்கப்பட்டிருந்தார். அதற்கு காரணமாக வெளியிடங்களில் பேசப்பட்டது தமிழ் அமுதம் என்ற நிகழ்வில் கலந்து கொண்டதுதான் காரணம் என்று கூட.
ம் ம் ம்
இவ்வாறான சூழ்நிலையில் தான் ரகுராம் அவர்கள் வந்து அண்மை காலமாக இவ்வாறான விடயங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள்.
ம் செம்மணிக்குள்ள ம் உண்மையிலே இந்த வரவேற்க கூட முடியும்.
அண்மை செம்மணி கூட சென்றிருந்தார். அப்போ இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விடயம்.
கொஞ்சம் தைரியமாக சில விஷயங்களை முன்பந்து செய்கிறது வந்து
இவ்வாறான விடயத்தில் அரசு அதிகாரிகள் கலந்து கொள்வது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விடயம்.
ம் இதில் ஏதோ அரசியல் கலப்புன்றது இல்லாமல் எங்களுக்கென்று ஒரு நிலைப்பாட்டை வச்சுக்கொண்டு சுய நிலைப்பாடுன்னு இருக்குன்னு
உண்மையில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பங்கேற்பதும் ஒரு பேராசிரியர் பங்கேற்பதற்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கின்றது. உண்மையிலேயே அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை அவர்கள் அந்த நேரத்தில் பிரதிநிதித்துவம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு ஒன்று தைரியமாக இங்கே வழங்கப்படுகின்றது நான் சொல்லுவேன்.
அப்ப ம் புத்திஜீவிகளுடைய பங்கேற்பு தான் இவ்வாறான போராட்டங்களை இன்னும் மெழுகூட்டும் என்பதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான ஒரு வருங்காலத்தில் கூட இவர்களை போன்ற ஒரு புத்திஜீவிகளுடைய போராட்டங்கள் சமூக மட்ட ரீதியிலான எங்களுடைய இன விடுதலைக்கான போராட்டங்களாக இருக்கும் பட்சத்தில் இவர்கள் கலந்து கொள்வது வந்து இன்னும் புரிதலை ஏற்படுத்தும், அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்கு கொண்டு செல்லும், அறிவி அறிவியல் ரீதியான நகர்வுக்கு கொண்டு செல்லும்.
ம் ம் என்ற முக்கியமான விஷயம். ஒரு சரியான புரிதலை ஏற்படுத்தும், மெட்டாக கொண்டு செல்லும் என்ற கொண்டு செல்லும் என்றதான் உண்மையான. இப்படியாக நிறைய விஷயங்கள் தொடர்ந்துமே எங்களுடைய அரசியல் பரப்பில் வெளியாகி கொண்டே இருக்கின்றது. அந்த தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்காக நீங்கள் முஸ்பா சேனலோட இணைஞ்சிருங்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி. ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.